இந்த ஆரோக்கியமான உணவுகளில் இரும்பு சத்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்க்கலாம். முதலாவது சமைத்த ஈரல். சமைச்ச ஈரல் இரும்பு சத்துடைய பவர் ஹவுஸ். நூறு கிராம் சமைச்ச ஈரலில் ஒம்போதுலேருந்து பன்னிரெண்டு மில்லிகிராம் வரைக்கும் இரும்பு சத்து இருக்குது. எட்டுலேருந்து பதினோரு மில்லிகிராம் இரும்பு சத்து நூறு கிராம் பூசணி விதையில் கிடைக்கும். நூறு கிராம் முருங்கைக்கீரையில் இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு மில்லிகிராம் வரைக்கும் இரும்பு சத்து கிடைக்கும். நூறு கிராம் காணாங்கழுத்தி மீன், அதாவது மேக்கரல் ஃபிஷ்ஷில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லிகிராம் இரும்பு சத்து ஈஸியாக அப்சார்ப் பண்ணக்கூடிய ஹீம் ஃபார்மில் இருக்குது. அதே இது கிங் மேக்கரல் மீனில் டூ பாயிண்ட் த்ரீ மில்லிகிராம் அளவு இருக்குது. நூறு கிராம் சமைச்ச கீரை சாப்பிட்டோன்னா டூ பாயிண்ட் செவன் மில்லிகிராம் இரும்பு சத்து கிடைக்கும். பருப்பு வகைகளில் சுமாராக த்ரீ பாயிண்ட் த்ரீ மில்லிகிராம் இரும்பு சத்து நூறு கிராமில் கிடைக்கும். நூறு கிராம் சமைச்ச டோஃபு, அதாவது சோயா பன்னீரில் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்குது. அடுத்தது கீன்வா அரிசி. சமைக்காத கீன்வாவில் four point six to seven point four milligram iron இருக்குது. ஆனால் அதை சமைச்சிட்டோன்னா அந்த iron content ஒன் பாயிண்ட் ஃபைவாக குறைஞ்சிருது. ஆனால் இதில் மற்ற நியூட்ரியன்ஸ் இருக்கிறதுனால இரும்பு சத்துக்காக இதை உணவில் சேர்த்துக்கலாம். அடுத்தது ப்ராக்கலி. நூறு கிராம் ப்ராக்கலியில் பாயிண்ட் செவன் மில்லிகிராம் அயன் இருக்குது. இதில் உள்ள விட்டமின் சி ப்ராக்கலியில் உள்ள எல்லா அயனையும் அப்சார்ப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பேரிச்சம்பழத்தை நேச்சருடைய ஸ்வீட் அயன் மாத்திரையை எடுத்துக்கலாம். இதோடைய iron content கொஞ்சம் வேரி ஆகும். தினமும் நாலுலேருந்து அஞ்சு பேரிச்சம்பழம் வரைக்கும் இரும்பு சத்துக்காக எடுத்துக்கலாம்.